Hello friends, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரோட பேன் இணைக்கிறதுக்கு கடைசி தேதி ஜூ ஜூலை ஒன்று அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே வந்து ஜூலை ஒன்று தான் கடைசி தேதியா அப்படின்றத தான் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பயனுள்ள வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் வந்து கட்டாயம் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க தெரிஞ்சுக்கலாம். மத்திய அரசு வந்து வருமான வரி தாக்கல் செய்யவும் பேன் கார்டு வந்து புதுசாக வாங்குறதுக்கும் ஆதார் எண் அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மைதாங்க. ஓகே, நீங்கள் ஜூலை ஒன்று ஒன்றுக்குள்ளே வந்து உங்களுடைய பேனோட ஆதாரை வந்து லிங்க் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்கம் டேக்ஸோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய ஆதார் டீட்டெயிலை கொடுத்து உங்களுடைய பேன் கார்டோட வந்து லிங்க் பண்ணணும். இதில் என்ன ப்ராப்ளம், பேன் கார்டோட ஆதார் கார்டை வந்து லிங்க் பண்ணுறப்போ ஒரு சில ப்ராப்ளம் வரும். ஆதாரில் இருக்க நேம் வந்து பேன் கார்டில் இல்லை அப்படின்னா வந்து ஒன்று நீங்கள் வந்து ஆதாரில் வந்து சேஞ்சஸ் பண்ணணும், இல்லைனா பேனில் வந்து சேஞ்சஸ் பண்ணணும், அப்புறம் பேனையும் ஆதாரும் வந்து லிங்க் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதனால் வந்து நமக்கு டிலே ஆகும், கரெக்டாக டேட்டாஸ் வந்து மேட்ச் ஆகாதனால ரிஜெக்ட் ஆகும். எப்படி வந்து லிங்க் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம், அதை பார்த்து வந்து லிங்க் பண்ணுங்கள். ப்ராப்ளம் என்ன அப்படின்னா இன்னும் வந்து இன்றைக்கி மட்டும்தான் இருக்குது. ஸோ மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் அட் அ டைமில் வந்து இன்கம் டேக்ஸ் வெப்சைட்டை வந்து அஃபிஷியல் வெப்சைட்டை காண்டாக்ட் பண்ணுறப்போ வெப்சைட்டே வந்து ஒர்க் ஆகாமல் முடங்கிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பயப்படவே வேண்டாங்க. ஜூலை ஒன்றுக்கு அப்புறமும் வந்து உங்களுடைய ஆதாரோட பேன் கார்டை வந்து லிங்க் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்னும் கடைசி தேதி வந்து மத்திய அரசு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. லிங்க் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டு வந்து கேன்சல் ஆகாது, பயப்பட வேண்டாம். ஏன்னா வந்து பேங்க்கோட அத்தியாவசிய தேவைகள் அனைத்துக்கும் வந்து பேன் கார்டு வந்து வேணும். அதனால் வந்து பேன் கார்டு வந்து கேன்சல் பண்ண மாட்டாங்க, பயப்பட வேண்டாம். ஓகேங்களா? இன்னமும் டைம் இருக்குது, ஆன்லைன் மூலமாகவே வந்து நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து டேக்ஸு ஃபைல் பண்ணணும், புதுசாக பேன் கார்டு வாங்கணும் அப்படின்னா ஆதார் வந்து கம்பல்சரி அப்படின்னு மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை வந்து உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். பொறுமையாகவே வந்து நீங்கள் லிங்க் பண்ணுங்கள், டைம் இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் டெக் டுடே சேனலில் டெக்னாலஜி வீடியோக்கள் மட்டும்தான் ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களும் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப், சப்போர்ட். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.